யோகத்தில் தீட்சை எடுத்துக்கொண்டால் அல்லது யோகத்தில் இணைந்திருந்தால் அவர்கள் பாலுறவில் ஆர்வமில்லாமல் இருக்க வேண்டுமா? அதை தடுக்க வேண்டுமா? உடல் உறவை தடுக்க வேண்டுமா? ஆண் பெண் போகத்தை நினைக்கக்கூடாதா என்றெல்லாம் ஒரு சந்தேகம் இருக்கும். அதுபோலவே சில அறிவுரைகளையும் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். அது உண்மைதானா என்று பார்க்கும் பொழுது, இதையெல்லாம் கேள்விப்பட்டவர்கள் இந்த யோகத்தின் பக்கமே வரமாட்டார்கள். ஏனென்றால் இந்த உலகில் மனிதனாக பிறந்ததே இன்பங்களை அனுபவிக்கத்தான். இதுவும் இல்லை என்றால் பிறகு என்ன வாழ்க்கை என்ற ஒரு முடிவுக்கு வந்து அவர்களும் வரமாட்டார்கள், மற்றவர்களையும் வரவிட மாட்டார்கள். இதற்கான தெளிவான பதிலை தேடி கேட்கவும் மாட்டார்கள், படிக்கவும் மாட்டார்கள், ஒரு குருவிடம் கேட்டுக்கொள்ளவும் மாட்டார்கள். மொத்தமாகவே யோகம் எனக்கு தேவையில்லை என்ற ஒரு முடிவுக்கு வந்து விடுவார்கள். அந்த காலத்தில் வாசியோகத்தின்படி பல ஆண்டு காலம் இந்த வாசியோகம் செய்து உடலுக்குள் இருக்கின்ற இயங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த மூச்சுக்காற்றை உள்முகமாக நிறுத்தி அந்த வெப்பத்தை கொண்டு மூலாதாரத்தில் உறைந்திருக்கின்ற குண்டலினி மகாசக்தியை தானாக எழும்பி வருமாறு செய்வார்கள். இது வாசியோகத்தின் அடிப்படை. இப்பொழுது இந்த வாசியோகம் அதே போலத்தான் இருக்கிறது என்றாலும் கூட சில வழிமுறைகள் மாறியிருக்கின்றன, கொஞ்சம் எளிதாக இருக்கிறது. இருந்தாலும் கூட இது கடினமான முறைதான். இந்த வாசியோகம் பயின்று அந்த குண்டலினியை எழுப்பி வரும் பொழுது உடல் உறவு கட்டாயமாக தவிர்க்கப்பட வேண்டும். அந்த எண்ணமே வரக்கூடாது என்று சொல்லலாம். ஏனென்றால் ஆண் பெண் உறவு குறித்த எண்ணம் எழுந்தாலே அங்கே ஒரு உயிர்ச்சக்தி இழப்பு ஏற்பட்டுவிடும். நம்முடைய வாழ்க்கையின் பெரும்பகுதி நிகழ்வு உயிர்ச்சக்தியின் செலவால் தான் நடக்கிறது.
அந்த சக்தி மிச்சமில்லாது போனால் நாம் இறந்து கூட விடுவோம். உயிர் போனால் எல்லாம் போயிற்று. உடல் உறவை அது முடிந்தவுடனே நமக்கு ஒரு மிகப்பெரிய நொடி நேர இன்பம் கிடைக்கும். அதற்கு காரணம் மிக பெரும் இருப்பு கழிகிறது என்று சொல்லலாம். அதாவது ஒரு உந்துதல் வேகம் வெளியேறும் பொழுது பேரின்பம் கிடைக்கும். ஆனால் ஆண் பெண் உறவு என்பது சிற்றின்பம்தான். எதுவும் இழக்காமல் கிடைக்கும் இன்பம்தான் பேரின்பம். அது இறை உணர்ந்தால்தான் கிடைக்கும். அப்படி இந்த சிற்றின்பம் பேரின்பமாக தெரிவதற்கு அந்த ஒரு இழப்புத்தான் காரணம். இருப்பிலிருந்து கழிந்தால் அது இன்பம், இருப்பே கழிந்து போனால் அது துன்பம். ஒரு ஆண் பெண் உறவை ஒருமுறை செய்தால் அது ஒரு இன்பம், அதுவே தொடர்ந்தால் துன்பம்தான். அது உங்களுக்கே தெரியும். அப்படியான அந்த உயிராற்றலை இழக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த வாசியோகம் செய்யும் பொழுது ஒரு தடை ஏற்படுத்தினார்கள். ஏனென்றால் அப்படி பாலுறவு உடலுறவு எண்ணம் வந்தால் அல்லது அதை செயற்படுத்தினால் இந்த வாசியோகத்தில் செய்யக்கூடிய எல்லா நன்மைகளும் மீண்டும் கீழ்மட்டத்திற்கு போய்விடும். மீண்டும் பல காலம் வாசியோகம் செய்து எழுப்பி வர வேண்டும். அது சோர்வை கொடுக்கும், பலவீனத்தை கொடுக்கும். சில நேரம் சக்தி இழப்பு இன்னும் அதிகமாகலாம். அதற்காக ஒரு விழிப்புணர்வாக இந்த பாலுறவு வேண்டாம் என்று சொன்னார்கள். மேலும் அந்த காலத்தில் தவக்காலத்தில் இந்த சக்தி இழப்பு இழந்தால் தவ ஆற்றலும் சேர்ந்து வீணாகிவிடும். ஆனால் இப்பொழுது அந்த வாசியோக முறை அதற்கு பதிலாக துட்டத்தரும் தீட்சை வந்துவிட்டது. மிக எளிதாக உயர்ந்த ஒரு குரு, தன்னையறிந்த ஒரு குரு தன்னுடைய சக்தியை பாய்ச்சி புதிய ஒருவருக்கு அந்த குண்டலினி சக்தியை எழுப்பி நேரடியாக ஆகனை சக்கரத்திற்கு கொண்டு வந்து நிறுத்துவார். உடனடியாக அந்த நிலையை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த நேரத்தில் இந்த வகையான தீட்சை தவ முறைகளில் அந்த ஒரு வாரம் மட்டும் உடலுறவை பாலுறவை தவிர்த்தால் போதுமானது. அதற்கு பிறகு வழக்கம் போல நீங்கள் இந்த வாழ்க்கையை வாழ முடியும். ஏனென்றால் தீட்சை எடுத்துக்கொண்ட அந்த நிலையை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக அந்த ஒரு வாரம் மட்டும் என்ற ஒரு கணக்கு இருக்கிறது.
அதையும் மீறி நடந்தால் தவறில்லை. ஆனால் உங்களுடைய இந்த யோக பயணத்தில் ஒரு தடை ஏற்படும். இந்த தொட்டு தரும் தீட்சை தான் எளிமுறை யோக பயிற்சியாக மாறியுள்ளது. மற்றபடி முழுதாக நீங்கள் இந்த பாலுறவை தவிர்த்துத்தான் யோகம் கற்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடு இப்பொழுது இல்லை. ஆரம்பத்தில் அந்த ஒரு வாரம் மட்டும் கொஞ்சம் விலகி நின்றால் அது உங்களுக்கு தவத்தில் நல்ல உயர்வை கொடுக்கும், சக்தி ஆற்றல் பெருகி நிற்கும், உங்கள் தவ சாதனை சிறக்கும், தனையறிதலில் ஒரு ஆர்வம் பிறக்கும். மேலும் இப்போதுள்ள இந்த மனவளக்கலை என்பது குடும்பத்தில் இருந்து கொண்டே யோகத்தை கற்றுக்கொண்டு உணர்ந்து நான் யார் என்று தனையறிந்து வாழ்வின் கடன் தீர்த்து நம்மை அறியலாம் என்பதுதான். எனவே அந்த பழைய கதைகளை நம்பிக்கொண்டு யோகத்திற்கு வராமல் இருக்க வேண்டாம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.